எவன் சக்சஸ் ஆகிறானா, எவன் சரித்திரம் படைக்கிறானோ, ஸ்விம்மிங் கத்துக்கிட்ட பிறகு தண்ணியில எப்படி இறங்க முடியும்? எவனாவது ஸ்விம்மிங் கத்துக்கிட்ட பிறகு தண்ணியில இறங்குனானா அவன் என்னைக்காவது ஸ்விம் பண்ண முடியுமா? ஆனா தண்ணியில இறங்கின பிறகுதான் ஸ்விம்மிங்கே ஸ்டார்ட் ஆகும். அது மாதிரி உங்க வாழ்க்கையில உங்க நெருக்கடி வரும்போது உங்களுடைய பொட்டன்ஷியல் நீங்க ரியலைஸ் பண்ண முடியும். ஒரு சின்ன சம்பவம் நான் சொல்றேன், ஒரு அருமையான கதை படிக்க நேர்ந்தது. jack london அவர் ஒரே ஒரு நாவல் தான் எழுதியிருக்கிறார். தொண்ணூத்தாறு பக்கங்கள் தான் அந்த நாவல். நாவலுடைய பேர் என்னன்னா call of the wild அப்படின்னு. அந்த நாவல் என்னன்னா மனிதர்களை பற்றியது இல்லை, ஒரு நாயை பற்றியது. அந்த நாய் பேர் என்னன்னா அந்த பக்குன்னு பேர். அந்த நாய் பேர் பக். அது ஒரு செயின்ட் பர்னார்ட் அப்படிங்கிற ஒரு நாயினுடைய ஒரு கிராஸில் பிறந்த ஒரு குட்டி. இந்த பக்குங்கிற ஒரு நாயை வந்து ஒரு வசதியான இடத்துல வாழுது. கலிஃபோர்னியாவில் நல்லா சந்தோஷமாக அவங்க மாஸ்டர் நல்லா சாப்பாடு கொடுத்து வா வாழ்ந்துக்கிட்டு இருக்கு. அந்த நைட்டு வாட்ச்மேன் என்ன பண்ணுறான், ஒரு நாள் வாக்கிங் கூட்டிகிட்டு போகிறான். கூட்டிகிட்டு போகும்போது என்ன பண்ணுறான்னா இந்த நாயை வித்தர்றான். யாருக்கு விற்கிறான்னா, அப்போ தான் அலாஸ்காங்கிற இடத்துல தங்கத்தை கண்டுபிடிக்கிறாங்க. அது வந்து ஒரு பனிமலை வழியாக போகணும். பனிமலை வழியாக போகிறது ரொம்ப கஷ்டம். எஸ்கிமோக்கள் எதை பயன்படுத்துவாங்க? நம்ம சின்ன வயசில் படிச்சிருக்கோம்ல, sledge. It is used for carrying the Eskimos. Dogs are used as animals for the sledge அப்படின்னு படிச்சிருப்போம். நாய் தான் இந்த ஸ்லெட்ஜில் நல்லா போகும். ஆக நாய்கள் தேவை அவங்களுக்கு. எதுக்கு? தங்கத்தை எக்ஸ்ப்ளோர் பண்ணுறதுக்கு. மனுஷனுக்கு எவ்வளோ ஆசை பாருங்கள். அதனால் இந்த கலிஃபோர்னியாவில் இருக்கக்கூடிய இந்த நாயை வாங்கிட்டு கொண்டு போய் வேற ஒருத்தருக்கு விற்கிறான். அவன் என்ன பண்ணுறானாக்க, நேகப்பட்ட நாய் ஒரு முப்பது நாற்பது நாய் அதெல்லாம் அந்த ஸ்லெட்ஜில் போட்டு இழுத்துக்கிட்டு போகிறாங்க. இந்த பக் இருக்குது பார்த்தீங்களா, அது நல்ல ஒரு நல்ல ஸ்ட்ராங்கான டாகு, நல்ல ஒரு கம்பீரமான டாகு. கூட இந்த நாய்கள்லன்னு இல்லை, எல்லாத்துலேயுமே ஒரு லீடர்ஷிப் இருக்கும். நீங்கள் லீடர்ஷிப்புங்கிறது மனுஷன் கற்றுக்கிட்டதே விலங்குகள்ல இருந்து தான். நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த லீடராக இருக்கிறது எல்லாமே பார்க்குறதுக்கு நல்லா கம்பீரமாக, பார்க்குறதுக்கு ஒரு ஸ்லீக்கு கோட்டோட அப்படி ஜம்முன்னு இருக்கும். நீங்கள் மங்கீஸை பாருங்கள், பார்த்தீங்கன்னா அதில் எது லீடராக இருக்கோ அது அப்படி வரும். அது வரும்போதே அப்படி ஒரு கம்பீரமாக நடந்து வரும். அப்படி உட்காரும். அது தோல்லாம் அப்படி பளபளப்பாக இருக்கும். அப்படி ஜம்முன்னு இப்படி வந்து உட்காரும். அது முதல்ல ஒரு பழத்தை பறித்து பார்த்துட்டு அப்புறம் இப்படி ஒரு சிக்னல் கொடுத்த பிறகு தான் மற்றதுங்கெல்லாம் போய் சாப்பிடும். அது நல்லா இருக்கான்னு சொன்ன பிறகு தான் மற்றதெல்லாம் சாப்பிடும். அதில் ஏதாவது குட்டி கிட்டியை வேறு மங்கி ஏதாவது அராஸ் பண்ணிச்சுன்னா உடனே அந்த மங்கி இதை அடிச்சுட்டு அந்த குட்டியை ப்ரொடெக்ட் பண்ணும். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நம்ம ஊரில் பிரைம் மினிஸ்டருங்கெல்லாம் என்ன பண்ணுறாங்களோ அதுதான் அது பண்ணுது. அதாவது வீக்கர் செக்ஷனை ப்ரொடெக்ட் பண்ணுது, அதுதான் மங்கி பண்ணுது. அது பார்த்தீங்கன்னா வந்துட்டு மற்றவங்களுக்கெல்லாம் கொடுத்துட்டு அது பொதுவாக அப்படி அப்படி ஜம்முன்னு இப்படி உட்காந்துருக்கு, அதை தான் அது பண்ணுது. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா பிரசிடென்ட், பிரைம் மினிஸ்டர் இந்த ரோலெல்லாம் நீங்கள் ஐடென்டிஃபை பண்ணிட்டு இதே மாதிரி நீங்கள் பார்த்தீங்கன்னா நிச்சயமாக வந்து அனிமல் கிங்டத்துலேயும் இந்த மாதிரி ஒரு லீடர்ஷிப் இருக்குது. அப்போ விலங்குகள் எல்லாம் ஒன்றா போட்டிங்கனாலே அது என்ன பண்ணும்னாக்கா அதில் எது லீடர் ஆகிறது அப்படிங்கிற, ஏன்னா லீடர்ஷிப் இல்லாமல் எதுவுமே நடக்காது. இந்த பக்கு ஒரு கம்பீரமான டாக் இல்லையா, இன்னும் நான் அது முதல்ல என்ன பண்ணுதுன்னா அந்த டாகை வந்து பிடிச்ச உடனே அதனால் ஒத்துக்க முடியல, அது அடிமையாக விளம்ப விரும்பலை. எவன் பிடிச்சிருக்கானோ அவனை நோக்கி பாயுது. அவன் என்ன பண்ணுறான், ஒரு பெரிய ஒரு கிளப்பை வச்சு அதை அடிக்கிறான். இது பாஞ்சி பாஞ்சி முயற்சி எல்லாம் பண்ணி கடைசியில் முடியல. ஏன்னா அவன் அடித்து கடைசியில் ரத்தம் வர அளவுக்கு இதை காயப்படுத்தி இதை கண்ட்ரோல் பண்ணிடுறான். அதுக்கப்புறம் இது என்ன பண்ணுது, வேறு வழியே இல்லாமல் அந்த ஸ்லெட்ஜ் அதில் அவங்களோட சேர்ந்துருது. ஆனால் இது அடிப்படையிலே ஒரு கம்பீரமாக ஒரு செல்வாக்காக வளர்ந்த டாக் இல்லையா, அதனால இது என்ன எதிர்பார்க்குதுன்னா தான் லீடர் ஆகணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்படுது. அதனால என்ன பண்ணுறாங்கனாக்க அது வந்து ஸ்பிட்ஸ்னு இன்னொரு டாக் இருக்கு, இதை விட அது கொஞ்சம் பவர்ஃபுல், அதோட சேர்ந்து நான் தான் லீடர் ஆவேன்னு போராடுது. ஆனால் அந்த ஸ்பிட்ஸ் விட மாட்டேங்குது, எப்போ பார்த்தாலும் இதை வந்து அது கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டே இருக்கு. ரெண்டுக்கும் சண்டை வந்துக்கிட்டே இருக்கு. ஒரு ஸ்டேஜில் என்ன பண்ணுது பக்கு, சரி நம்மளால் லீடர் ஆக முடியாது, இதுவே லீடராக இருக்கட்டும் அப்படின்னு ஒத்துக்குச்சு. இப்போ நாலஞ்சு டாக்ஸ் எல்லாம் செத்து உழுவுது, குறைஞ்ச இதை வச்சுக்கிட்டு அவங்க போய்கிட்டே இருக்கிறாங்க. ஒரு ஸ்டேஜில் என்ன ஆகுதுனாக்க இந்த நாய்ங்கெல்லாம் நைட்டு கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கும்போது இந்த ஸ்பிட்ஸு ஒரு இடத்துல ஒதுங்குது. அந்த டைமில் பக்கு என்ன பண்ணுது, பாஞ்சு அது ஒரு காலை பிடிச்சி கடித்து ஒரு காலை ஊனமாக்கி விடுது. உடனே அது வீக் ஆயிடுது இல்லை, இன்னொரு காலையும் கடித்து ஊனம் பண்ணிடுது. அதுக்கப்புறம் கடைசியில் அது மேலே பாஞ்சு அதை க்ளோஸ் பண்ணிவிட்டு இப்போ இது லீடர் ஆயிடுது. இப்போ Buck is the leader. Buck எல்லாத்தையும் கைட் பண்ணி போயிட்டு இருக்கும்போது ஒரு ஸ்டேஜில் என்ன பண்ணுறாங்க, இந்த டாக்ஸ் அத்தனையும் இந்த ஸ்லெட்ஜை வேற ஒருத்தருக்கு ஹேண்டில் பண்ணிடுறாங்க. அப்போ இந்த பக்கு போகும்போது கொஞ்சம் தூரத்துக்கு அப்புறம் என்ன ஆகுதுன்னா பனியில் போகிறது கஷ்டம், பல நாய்களால் போக முடியல. இவனுங்க அடித்து அடித்து துரத்துறானுங்க. அதெல்லாம் நாயெல்லாம் சிலதெல்லாம் உளுந்துருது, சில செத்து போயிடுது, சில நாய்களை நகர முடியலன்னா அதை ஷூட் பண்ணிடுறாங்க. மனுஷன் மட்டும் அவனுக்கு உபயோகம் இல்லைன்னு வச்சுக்கோங்க, இது நாள் வரைக்கும் பழகுனதை பற்றி பரிதாபமே படமாட்டான். அதுதான் மனுஷனுடைய இயல்பு. ஒரு நாய் சுற்றி சுற்றி வரும். இந்த பிளைண்டு டாக்னு ஆர்கே நாராயண் ஒரு கதை எழுதியிருப்பார், அதை பற்றி அப்புறம் வருவோம். முதல்ல இந்த பக்கை பார்ப்போம். பக்குவோட கூட வர பல நாய்கள் செத்து செத்து விழுந்துருது. அப்போ அதெல்லாம் ஷூட் பண்ணிடுறாங்க, கழிச்சிடுறாங்க. ஒரு ஸ்டேஜில் பக்கு இன்னும் ஒரு நாலஞ்சு நாய் தான் இழுக்க முடியலன்னு இப்படி படுத்த உடனே அதை ஓங்கி அடிக்க போனோடனே ஒருத்தன் சொல்கிறான், தப்பாரு அந்த நாயை அடிக்கிற வேலை மட்டும் வைக்காது, எவ்வளோ அதை கொடுமைப்படுத்துவ அப்படின்னு மனிதாபிமானமான உள்ள ஒருத்தன் சொல்கிறான். உடனே அவன் என்ன பண்ணுறான், இவனோட சண்டை போட்டுக்கிறான். இவன் அவனை சண்டை போட்டுட்டு பக்கை மட்டும் தனியாக எடுத்துகிட்டு வந்துடுறாங்க. இப்போ என்ன ஆகுது, பக்கு இவங்களோட இருக்குது. பக்கு கொஞ்சம் கொஞ்சமாக அதுக்கு சாப்பாடெலாம் கொடுத்து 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 அதனுடைய காயம்லாம் சரியாகி அது ஒரு நல்லா ஆயிடுது.
இப்படி நைட்டில் இருக்கும்போது என்ன ஆகுதுனாக்க, திடீர்னு ஒரு ஓநாய் எங்கேயோ ஊளையிடுற சத்தம் கேட்குது. பக்கை இது கூப்பிடுற மாதிரி ஒரு ஓசை. என்ன இருந்தாலும் ஓநாயிலிருந்து தானே நாய் வந்தது. ஓ நாய், அதுதான் ஓநாய். என்னாச்சுன்னா இந்த நாய் என்ன பண்ணுது, ஓநாய் கூப்பிட்டோன்னே அப்படியே போகுது. ஒரு முழு நிலவு வெளிச்சத்தில் அந்த ஓநாய் இப்படி மேலே பார்த்து இப்படி ஊளையிட்டுக்கிட்டு இருக்கு. பக்கு பக்கத்தில் போகுது. பக்கு அதை பார்த்தோன்னே கம்பீரமாக இருக்கா, அது அப்படியே ஒரு ஃப்ரெண்ட்லியாக பயந்துக்கிட்டே பார்க்குது. இது போய் அதை அப்படியே ஸ்னிஃப் பண்ணி அப்படியே மூந்து பார்க்குது. பார்த்துட்டு என்ன பண்ணுது அந்த ஓநாய் இதனுடைய, இப்போ நாய்ங்களில் பார்த்தீங்கன்னா ஒன்று பவர்ஃபுல்னு தெரிஞ்ச உடனே விலங்குகள்ல இன்னொன்று வந்து உடனே சரண்டர் ஆயிரும். பவர்ஃபுல்னு தெரிஞ்சாலும் சரண்டர் ஆகாமல் இருக்கிறவங்க மனுஷன் மட்டும்தான். மற்றதெல்லாம் okay, you become the leader அப்படின்னு அதில் எதிர்கட்சியெலாம் அவங்க வச்சுக்கிறதே கிடையாது. ஆனால் மனுஷங்களில் தான் பவர்ஃபுல்லாக இல்லைனாலும் ஆளாளுக்கு ஒரு கட்சி நடத்துறது நாம தான். இப்போ என்னாச்சுன்னா இந்த டாக் வந்து ரொம்ப பவர்ஃபுல்னு உடனே அது அப்படியே ஸ்னிப் பண்ணோடனே அப்படி பயந்துக்கிட்டு இப்படி இருக்குது. உடனே இது கொஞ்ச நேரம் அங்கே அப்படியே ஒரு அசர்டைன் பண்ணிவிட்டு திரும்ப வந்துடுது. அப்புறம் இன்னும் கொஞ்சம் சாப்பிட்டுக்கிட்டு இன்னும் கொஞ்சம் கலர்லாம் நல்லா ஷைனிங்காக வந்துடுது. இப்போ என்ன பண்ணுதுன்னா ஒரு நாள் மறுபடியும் அப்படி வைல்டுக்கு போகுது. வைல்டு லைஃப் போனால் ஒரு மாடு கொஞ்சம் அடிபட்டு அப்படியே மற்ற மாடுகளோடு நின்று, ஒரு புல் அடிபட்டு மற்ற மாடுகளோடு இருக்குது. இது என்ன பண்ணுது, அந்த மாடை மட்டுமே சேஸ் பண்ணுது. எப்போவுமே இந்த இந்த ஓநாய்கள், சிங்கம் இதனுடைய நோக்கெல்லாம் என்னன்னாக்க, ஒரு வீக்கான ஒன்று அல்லது ஸ்ட்ராங்கான ஒன்று ஐடென்டிஃபை பண்ணி அதை ஐசோலேட் பண்ணி அடிக்கிறது தான் இதனுடைய டெக்னிக். அதனால் என்ன பண்ண, அதை தனிமைப்படுத்துதுங்க. தனிமைப்படுத்திட்டு இந்த நாய் என்ன பண்ணுது, அந்த காளையை விடாமல் துரத்தி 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 ஒரு பதினஞ்சு நாளைக்கு அப்புறம் அந்த காளையால் ஒன்றும் முடியாத போது ஒரு பக்கத்தை கடிக்குது, அப்புறம் இன்னொரு பக்கத்தை கடிக்குது, அப்புறம் இன்னொரு பக்கத்தை கடிக்குது. கடைசியில் அந்த காளை அப்படியே கீழே விழ வச்சு அது சாப்பிடுது. மொதல் முறையாக ஒரு உயிரை கொன்று அதனுடைய ஃப்ளஷை சாப்பிடுது இந்த நாய். ஆனால் பயங்கரமான தைரியம் வந்துடுது இதுக்கு. சாப்பிட்டுட்டு திரும்பி வந்து பார்த்தா இவனுடைய அந்த எஜமானர்கள் எல்லாம் கீழே விழுந்து கிடக்குறாங்க. காரணம் என்னென்னா, அந்த பக்கத்தில் இருந்த ட்ரைப்ஸ் இருக்காங்களே, அவங்க வந்து அம்புனால இவங்கெல்லாம் கொன்று இருக்காங்க. அவங்கள பார்த்தோன்னே இது என்ன பண்ணுது, இதை நோக்கி அம்பு எறிய வந்தால் இது பாஞ்சு அவங்கெல்லாம் கடிச்சு, எங்கேருந்து அந்த வீரம் வந்ததுன்னு தெரில அதுக்கு. ஏன்னா அது ஒரு புல்லையே கீழே சாச்சிருச்சு இல்லையா, அதனுடைய பொட்டன்ஷியல் தெரிஞ்சிருச்சு. எல்லாரையும் கடிச்சு எல்லாரையும் துரத்தி எல்லாரையும் அனுப்பிச்சிருச்சு. இப்போ யாருமே கிடையாது. மறுபடியும் அங்கே போகுது. போனால் அந்த ஓநாய் கூட்டம்லாம் இவங்களை தேடிட்டு வருது சாப்பிட்றதுக்காக.
அந்த ஓநாய் கூட்டத்தை எல்லாத்தையும் ஒரு நாலஞ்சு ஓநாயை கடித்து துவம்சம் பண்ணுது. ஏற்கனவே பழக்கமான அந்த ஓநாய் இருக்குது பாருங்கள், ஏற்கனவே இது ஒரு தடவை அந்த பாறையில் ஸ்னிஃப் பண்ணது, அந்த ஓநாய் வந்துச்சு. உடனே அது இதை மறுபடியும் ஸ்னிஃப் பண்ண உடனே அது இதுதான் லீடர்னு எல்லாருக்கும் அறிவிக்குது. உடனே அவங்களோட இது போகுது. இப்போ இந்த ட்ரைப்ஸ்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு பேய் நாய் ஒன்று இருக்குது, அந்த நாய் தான் இவங்கெல்லாம் வழி நடத்துகிறாங்கன்னு, இனிமேல் நம்ம ஓநாய் வேட்டைக்கே போகக்கூடாது அப்படின்னு. இந்த ஓநாய் மற்ற ஓநாய், இந்த நாய் மற்ற ஓநாய்களோடு சேர்ந்து நிறைய குட்டிகள் வித்தியாசமான கலர்லெல்லாம் பிறக்குது அப்படின்னு சொல்லி அதனுடைய பிரைமார்டியல் இன்ஸ்டிங்க்ட், ஒரு நாயினுடைய பிரைமார்டியல் இன்ஸ்டிங்க்ட் என்ன? ஓநாய் தான் பிரைமார்டியல் இன்ஸ்டிங்க்ட். ஒரு மனுஷனுடைய பிரைமார்டியல் இன்ஸ்டிங்க்ட் என்ன? குரங்கு தான் பிரைமார்டியல் இன்ஸ்டிங்க்ட். அதனால தான் பார்த்தீங்கன்னா மனுஷனுக்கு பவர் வந்துட்டாலோ அல்லது பணம் வந்துட்டாலோ அவன் குரங்குத்தனமான சேஷ்டெல்லாம் பண்ணுவான். அதனால தான் நீட்ஷே சொன்னார், என்ன சொன்னார்னா, man is more than an ape அப்படின்னார். அவர் என்ன சொன்னார்னா, குரங்கிடம் இருக்கும் குரங்குத்தனத்தை விட மனிதனிடம் இருக்கும் குரங்குத்தனம் அதிகம். ஏன்னா குரங்கு வந்து ஒரு லிமிட் பண்ணிக்கும், ஆனால் மனுஷனுக்கு அன்லிமிட்டெட். ஆட்டம் பாம்பு போடாது குரங்கு, அநியாயமாக ஒருத்தரை கொல்லாது குரங்கு, அதெல்லாம் பண்ணுறது மனுஷன்தான். ஆக இந்த நாய் தன்னுடைய பொட்டன்ஷியல் பிரைமார்டியல் இன்ஸ்டிங்க்டை அது ரியலைஸ் பண்ணிருச்சு அப்படின்னு. இது ஒரு அலிகரியான கதை jack london எழுதுறது. ஆனால் நீங்கள் பாருங்க, நாம் எல்லாருமே ஒரு பக்கு தான். அசாத்தியமான திறமைகளும் ஆற்றலும் நமக்குள்ள இருக்கு. நாம் அந்த பிரைமார்டியல் இன்ஸ்டிங்க்ட் இருக்கு பாருங்க, பிறக்கும் போது அளவற்ற ஆற்றலோட பிறந்தோம் இல்லை நாம. இந்த உலகத்தையே வளைக்கக்கூடிய ஆற்றலோடு, திண்மையோடு, செறிவோடு இந்த உலகத்துல காலடி வச்சோம் இல்லை. ஒரு குழந்தையை பார்க்கும்போது இது என்னவாகுமோ, எல்லா பேரண்ட்ஸும் சொல்லுவாங்க என்ன ஆகுமோ இது. ஆறாவது படிக்கும்போது கொஞ்சம் மக்கா படித்தா ஏதோ ஒரு பாஸ் மார்க் எடுத்தா போதும். எட்டாவது படிக்கும்போது ஒரு எஸ்எஸ்எல்சியாவது கம்ப்ளீட் பண்ணால் போதும். இந்த குழந்தை தான் அளவற்ற ஆற்றலோடு பிறந்தது. இந்த பிரைமார்டியல் இன்ஸ்டிங்க்ட் என்ன? மிகப்பெரிய ஆற்றலோடு பிறந்த குழந்தை அல்லவா இது? அப்ப அந்த பிரைமார்டியல் இன்ஸ்டிங்க்ட், அந்த பக் ரியலைஸ் பண்ண மாதிரி ஒவ்வொரு மனிதனுக்குள்ளேயும் ஒரு பிரைமார்டியல் இன்ஸ்டிங்க்ட் இருக்கு. நம்முடைய பிரைமார்டியல் இன்ஸ்டிங்க்ட் என்ன? ஒரு மகத்தான காவியத்தை படைக்கக்கூடிய ஒரு பிரைமார்டியல் இன்ஸ்டிங்க்ட் இருக்கலாம் இல்ல? ஒரு தீராத நோய்க்கு மருந்து கண்டுபிடிக்கிற ஒரு பிரைமார்டியல் இன்ஸ்டிங்க்ட் நம்ம கிட்ட இருக்கலாம் இல்ல? ஒரு மிகப்பெரிய எந்திரத்தை கண்டுபிடித்து மனிதர்கள் எல்லோருமே தன்னுடைய ஆற்றலை சரியாக செலவு செய்வதற்கான உபாயத்தை சொல்லித் தரலாம் இல்ல?